எனது வார்த்தை யாரும் வந்து இங்கே. அவர் என்ன வார்த்தை சொல்லி போனாரோ? தூதகத்தியாகி எது வார்த்தை சொல்லி போனாரோ?
தூதகஞ்சாகி
கண்ணகி,
தம்பி
என் குலக்குருவாகிய அதாவது சுக்கரவார் இருக்கிறாரே, அவரே தங்க வந்தாரா?
ஆ ஆ ஆ வந்தாரு வந்தாரு. அப்பா அப்பா கிட்ட போய் காதல் என்னமோ குசு குசுன்னு சொன்னாரு.
கறி எடுப்பா,
இல்ல, காதோட காதாக சொன்னாரு. அது என்னன்னு தெரியும்.
ரகசியம் பேசுனாங்க, வேற ஒண்ணும் புரியாது.
ஆமா, அது தெரியாதுங்க, வேற எது தெரியாது.
ஆனாலும் தந்தையானவர் எனக்கு எப்படியெல்லாம் கட்டளை தெரிய வருவார், பள்ளிக்கூடம் சென்று நல்ல முறையிலே, அதாவது நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினொன்று புராணம், இருபத்தெட்டு யாகம், முப்பத்தெட்டு தர்மம், அறுபத்தாறு கல்விக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், இப்ப சொல்லக்கூடிய பலவிதமான வேத சாஸ்திரங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு வா என்றுதான் கட்டளை இல்லையா?
ஆ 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 ஆமா ஆமா.
நான் அதை மீறி உன் வார்த்தை மீறி அங்கு வந்துவிட்டால் தந்தையானவர் பள்ளிக்கூடம் சென்றவன் வாலிப்பதை விட்டுவிட்டு நீ ஏண்டா வந்தாய் என்று என்னை தண்டித்தால்
ஆ ஆ ஆ ம் ஆ ம் ஆ அதுக்கு நான் ஆளாகிறேன்.
நீ என்ன பெண் பிள்ளையா?
இல்லை, என் தலை கொடுக்குறேங்க.
உன் தலை எதுக்கு ரசம் வைக்க ஆளாரே?
இல்ல இல்ல, அதுக்கு பாட்டியா படுறேன் நான்.
அந்த வார்த்தைக்கு முன்னால் நிற்கிறேங்கிற இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா. ஆ எப்படி சந்தேகம்?
இப்போ ஒரு சபையில எனக்கென்று ஒரு சிநேகிதம் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவரை கேட்டு தெரிந்து பிறகு வரேன்.
அப்படியா? ஆ கேளு.
உனக்கு எப்ப முடிச்சு இருப்பாங்க சனிதவாளில.
ஆ இது லெக்கூர்ல உங்களுக்கு இல்லை சொன்னது சொல்லுங்க.
ரெண்டு வருஷமா படாத பாடு.
ஆ ஆ
இன்னைக்கே தள்ளாடி உட்கார்ற நேரத்தில் விட மாட்டேங்கிறார், வந்துதான் ஆகணும் அப்படின்னு என்ன செய்யறது?
ஆ ஆமா ஆமாங்க. ஆ
அதை இன்னதென்று யானாருகிறேன். ஓ மருகரி முருகரி அம்புசாக்கரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் ரூதா லட்சுமி சமேதா லீலா வினோதா பாண்டுரங்கா பரமவாதா நந்தநந்தனாக அலிங்கநந்தனா ஆயாதேயா வெண்ணையுண்டவாயா கார்மேகவண்ணா கமலக்கண்ணா அச்சுதா சச்சுதா ஹரிரங்கா ஆபத்பாண்டவா அநாதரட்சகா ஆதி பஞ்சாத்திர கீதா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சங்கச்சக்கராயுதா கோதண்டபாணியே நீலமேக சாவணவர்ணா நந்தா முகுந்தா வைகுந்தா மாதவா கேசவா பக்தவச்சலா பரமதயாளா லீலா வினோதா பாண்டுரங்கா பரமபாலா என் பிதாவானவர் என்னை அழைப்பதற்கு காரணம் அதை என்னதென்று யாரா நீங்களே.
குருகஞ்சிக்கு நான் இங்கிருந்து பகவானுக்கு டெலிபோன் வைத்து கேட்டேன்.
தம்பி, எத்தனை எலி இருந்ததா இல்ல?
அடடே, டெலிபோன் என்றால் இப்ப தற்போது பேசுறாங்களே தொலைபேசி.
ஆ ஆ இப்ப செல்போனை வச்சுக்கிட்டு பேசுறாங்க.
ஆமா, அப்படி போல கேட்டு பார்த்தேன்.
செல்லு. ஆ
அவர் எனக்கு எவ்விதமான பயிர் அளிக்கும் அல்ல, உங்கள் வார்த்தை நம்மை நான் வருவதற்கும் அல்ல, நீங்களெல்லாம் அந்த வழியே போகலாம்.
ஆ ஆ வந்தவைய போலாமா?
ஆமா.
ஆனா
ஆ
அப்ப எங்க அம்மா ஒரு முக்கோ ரெண்டு முக்கோ ரெண்டு முக்குலயே என்ன முக்கி பெத்துட்டாங்க. இத்தப்புறம் உடம்பா தூக்கிட்டு நான் தான் போக முடியுமா? இல்ல எங்க அம்மா தான் சம்பாதிப்பாங்களா? அந்த வழியா போக முடியுமா இப்ப?
அடடே, வந்த வழி என்றால் அந்த வழி அல்ல.
ஆ ஆ ஆ
அதாவது அருகநுனி பரியனையே சரிய தொழு பெரிய தொழு ஆகமாகி ஒரு பாலரூபமாய் அருகம்புல் நுனி முனையில் எவ்வளவு பனிநீர் தங்குமோ அத்தனை போல குஷாக்கள் வித்தானது தாயுடைய கர்ப்பகோலத்திலே அருகம்புல் நுனிமுனையில் எவ்வளவு பனிநீர் தங்குமோ அப்படி போல தங்கி அது கடுகு போல உருண்டு முத்து போல திரண்டு முன்னூத்தி அறுபது பலம் மாமிசமும் முன்னூத்தி முப்பத்தி ஏழு சந்து பந்துகளும் ஐநூத்தி பத்து சுள்ளலம்புகளும் எழுபத்தி ஈராயிரம் நாடி நரம்புகளும் ஐநூத்தி பத்து சுள்ளலம்புகளும் மூணரை கோடி ரோமம் நாலு அவனம் மூணு குணங்களும் ஆளாக்கு ரத்தம் ஆளாக்கு பித்தம் இப்படியெல்லாம் தாயுடைய கர்ப்பத்தை தங்கி பத்தாவது மாதம் இந்த பூமியிலே பிறப்பு நோக்கிறோம் அல்லவா?
ஆ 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
அதற்கொப்பால் அந்த வழியே போக முடியாது.
அதுதான் சொல்றீங்களா? என்ன பண்ணா?
இல்லை இல்லை, இப்போ எங்கிருந்து வந்தீங்க?
ஆ அரண்மனையில இருந்து வந்தான்
அதாவது தந்தையிலிருந்து அந்த வழியாக தான் போக சொன்னேன்.
வந்தான் பள்ளிக்கூடத்துக்கு. அந்த வழியா நான் போய் இப்ப தம்பி இல்லைன்னு சொன்னா அப்பா என்ன பண்ணுவாரு? நாம கூப்பிட்டு மதிச்சு வரவில்லை என்று அகார கோபம் கொள்வாரு.
அப்படியா?
கடும் கோபத்துக்கு ஆளாகணும் நீனு.
அவர் கோபம் நாள் ஆகணுமா?
அப்புறம் என்ன, நீ கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது.
முதல்ல ஓம் பொழப்பு கெட்டு போவோம்.
ஆ ஏன் போய் வீணா போயிடும். ஆ ஆமாங்க,
ஓம் படிச்சா அது பிள்ளைகளை பொழைக்கணும். உன் வார்த்தை நம்பி நாங்கள் வரணும் இல்லையா?
ஆமா.
அப்படி வருவேன்.
ஆ ஆ ஆ
தந்தைக்கு நான் வணக்கம் தெரிவிப்பேன். அவர் என்னை ஆசீர்வாதம் கொடுத்து விட்டால் உங்க பக்கத்துணையெல்லாம் எனக்கு தேவையில்லை.
சரி,
ஏன்டா வாசிப்பதி விட்டு விட்டீங்க, ஏன்டா வந்தாயின்னு தண்டித்தால்
அதுக்கு நான் ஆளா வரேன். நான் தான் பா பாத்தியா போடுறேன்.
அப்படியானால் இதோ வருகிறேன்.
ஆ ஆ பொறுப்பிடலாம். ம்
ஐயா, ஐயா,
ஓடாதீங்க.
தந்தையே
ஐயா
ஐயா, தந்தையா உன் பாதம் சரணம் கூறித்தேனே. தந்தையா உன் பாதம் சரணம் கூறித்தேனே.
ஐயா,
அப்பா பலவானா.
தங்கள் பொற்பாத கமலுக்கு அடிய அஷ்டாங்க பொற்பாங்க நவாங்க கிரியாங்க யோகாங்க தசாங்க என்று சொல்லக்கூடிய சாஸ்தாமாகிய நமஸ்காரம் ஐயா.
ஆமா. அப்பா பலவானா, ஏன் பாதத்தடி ஆதரவால் செய்து விடுதான் ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரம் ரூபாய் ஐந்து ஆசீர்வாதம் அளித்திருக்கிறேன்.
தம்பியே சூதகஞ்சலி,
தம்பி, நம்ம சம்சாரம் எப்படி?
உன் சம்சாரம் கருப்போ சிவப்போ எனக்கு தெரியாதுப்பா, இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
வேகமா சொல்லுங்களேன்.
என் சம்சாரத்தை கேட்கல, நம்ம சமாச்சாரம் எப்படி?
பாக்கலையா?
நான் பள்ளிக்கூடத்துல பேசிக்கிட்டோமா?
ஓஹோ, அங்கிருந்து இங்கே வந்தவன் தந்தைக்கு வணக்கம் சொன்னியே, என்ன சொன்னாரு?
ஆ, எப்படி? ஆ, என்ன சொன்னாருன்னு கேட்குறோம்.
அதை கேட்டியா?
ஆ
ஆனால் நானும் தந்தைக்கு வணக்கம் தெரிவித்தேன், அவர் எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ யார்
இதுக்கு போற உன் பக்கத்து எனக்கு தேவையில்லை, உன் தகுதாட்சியும் எனக்கு தேவையில்லை, நான் மட்டும் நான் போகிறேன் பள்ளிக்கூடம், நீ மட்டும் போ.
ஏ, நீ இப்ப எங்க போறங்கிற பள்ளிக்கூடமா?
உன் சம்பளம் தான் பாத்தீங்கன்னா போதும்.
பள்ளிக்கூடம் போகிறேன்.
ஐயா எதுக்கு கூப்பிட்டாருல கேட்கறது இல்லையா?
ஓஹோ,
இப்ப தூங்குற புள்ள பால் குடிக்குமா, ஐயூற புள்ள பால் குடிக்குமா?
அது எங்கே தூங்குடி போகிறான் புள்ள?
இவ்வளவு தூங்க விட்டது போன பார்த்துக்கிட்டு இருக்குங்க, போன பார்க்குது.
ஆ, குழந்தைன்னு பிறந்த உடனே போனை வாங்கிட்டு அதே மாரி தான் ஒரு பாட்டில் கையில் கொடுத்து விடுவோம்.
ஆமா,
ம், அந்த அழுவ சத்தமே வரல.
போய் கிண்டி நோண்டி காட்டாதான் அப்ப
ஆ, அதாவது ஓடுற கையில் காலை பிடிச்சா அது உடனே பலன் கிடைக்கும்.
உடனே பலன் கிடைக்கும். ஆமா, ஆ கண்டிப்பா.
அப்படி போல தந்தையை நான் கேட்டால் தான் சொல்லுவார். ஆ, கேட்டு பார்க்கின்றேன்.
ஆமா, ஆ கேளுங்க.
ஐயா ஐயா, பள்ளிக்கூடத்தில் என்ன என்னே ஐயா ஐயா
அப்பா பலவானா.
ஐயா பள்ளிக்கூடம்.
ஐயா பார்க்காத அன்பை
ஐயா
ஐயா வாக்கியத்தை கொண்டு விட்டாய் என்றாரே.
ஐயா,
அப்பா பலவானா
நான் பள்ளிக்கூடம் சென்று அதாவது ஐநூறாயிரம் கோடி மதிப்பெண்மார்கள் வீட்டை குழந்திருக்கிறாரே, அவரோடு படித்துக் கொண்டிருந்தேன். அதை விட்டுவிட்டு சூரகஞ்சி விட்டு அழைத்தீர்களே, அவருடைய காலம் தெரிவிக்க வேண்டும் ஐயா தந்தையே.
அப்பா பலவானா ஏய் பட்டுவிட்டு சுத்தமாக நாலு வேதம் ஆறு சாஸ்திரம் ஆறு புராணம் இருபத்தெட்டு யாகம் முப்பத்தொரு தர்மம் அறுபத்தொரு பரிகாரம் எண்பத்தாறு தத்துவம் நூத்தி எட்டு போதை காசிகாண்டம் கல்யாண காண்டம் நாடகம் கலித்துறை கப்பத்தண்டு வெம்பா கவி யானைக்கவி யானைக்குமி இப்படி பலவிதமான சர்வதிக்காரெல்லாம் போயிட்டு வர முடியாது தெரிவித்தேன். நீ என்ன வீட்டுக்கு தெரியுமா? எல்லாம் துக்காலா ஆச்சாரியானா
அப்படின்னு சொன்னார்.
என்னடா வார்த்தை சொன்ன?
அப்படி ஒன்று நான் தவறான வார்த்தை பேசவில்லையே.
தவறான வார்த்தை சொல்லாத.
என்னதான் சொன்னார் அவரு?
பல்ல கஞ்சி கஞ்சி சொல்றான்டா.
அப்படி என்ன சொன்னாரு?
உனக்கு மாயவா திணறமட்டான் மாயவா திணறமட்டான் உனக்கு எவ்வளவு வந்தனுக்கு தருவா பள்ளிக்கூடத்துல மாயவா இருக்கானா? எந்த பயம் இருக்கிற அவனுக்கு தெரியாதா?
சின்னங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அதனால என்ன நடக்குது?
எத்தனை பேர் இருக்கானா?
ஆ
யாரும் தப்பினா சொல்ல மாட்டேன், யாரும் தப்பினா சொல்ல மாட்டேன். சுத்தினா சொன்ன மாட்டேன் பொறுக்கிய மாட்டான். அதான் பயில கண்டானா உன்னை எப்படிலாம் நினைச்சேன் தெரியுமா?
ஆமா ஆமா.
எல்லாரும் புத்தியவா இருந்தேன், எல்லாரும் புத்தியவா இருந்தேன், புண்ணியமாக எண்ணி எண்ணியே நல்லா புத்தியா படிச்சுக்கிட்டு வருவேன், இந்த நாட்டுக்கு இளவரசனா வருவேன் இப்படிலாம் உன்னை நினைச்சேன்டா.
ஆமா ஆமா.
உனக்கு அந்த அறிவுலாம் இல்லடா. எல்லாரும் பத்தியா பதினையோ பத்தியா பதினையோ பத்தியமா ரெண்டு வக்கிய போடு. நல்லா பத்தி விசுவாசார படிச்சுக்கிட்டு வருவேன், இந்த நாட்டுக்கு எனக்கு பின்னால இளவரசனா வருவேன் அப்படிலாம் உன்னை நினைச்சேன். உனக்கு அந்த அறிவுலாம் இல்லடா.
இப்போ அப்படிதான் இருக்கேன், இப்போ அப்படிதான் இருக்கேன்.
இப்போ அப்படிதான் இருக்கான்.
ஆ
அப்படி இருந்தா ஏன்டா சொல்றான் அவன்? ஏன் சொல்றான்னு சொல்றான்? பூமியை கண்ட கடை போட்டுருக்கிறான்.
என்ன சொன்னாரு? அப்படி தவறா என்னதான் சொன்னாரு?
தவறா சொல்லியிருந்தாவா?
ஆ
எல்லாம் அப்பையவா சொல்ல நேற்று எல்லாம் அப்பையவா சொல்ல எல்லாம் அடிச்சு சொன்னா அவனுக்கு சொல்லுவேன். அப்படி சொல்லாத வார்த்தையை எந்த பயலாவது அவன் சொன்னான்னா அவனை வச்சார்கள் மரியாதை எல்லாரும் சொல்லலாம். உடையவன் நானா அருணக தண்ணியில் நின்று அலறுவது தும்பை என்பாம். ஒரு மொழி பண்ண மாட்டான், ஒரு மொழி இரண்டு
ஆ?
ஊரவே எளிய பப்பா இறங்கி சொன்ன தேதி செவ்வன சப்புவா சப்புவாக.
ஐயா ஐயா, ஒரு வருஷமாகட்டும், ஒரு மாதமாகட்டும், ஒரு நாழியாகட்டும், ஒரு பொழுதாகட்டும், ஒரு வாரமாகட்டும், தனக்கு மூத்தவருடைய வார்த்தையை யார் அவர் நட்டாரோ அவர் நரகவாசி நரகத்திலிருந்து தத்தாளிப்பார் என்று பழமொழி சொல்வார்கள். அதை போல நீ செய்த குற்றத்தெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். அந்த சுகம்போடு தட்டி சொன்ன வாக்கியத்தை சொல்றா.
ம் பாட்டு போட்டியா?
ஒரு மனமாது ஒருவருமாகி ஒரு மனமாது ஒருவருமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி பொய்கையழுந்து உருகிறோனிலும் மீதில் கலந்து பணியலர் வாதி செருதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமவரும்பு சமணங்கள் என்று பார்வை மெய் செவி கால்கை என்று உருவமுமாகி உயிரளவாது ஒன்பது சென்று நிறைந்து மடந்தை உதிரமகன்று புயல் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து தெருவிலிருந்து புழுதி அளந்து தேடிய பாலரு ஓடி நடந்து அது ஐந்து வயதாகிய விளையாடி.
எங்க இங்கதான் கிடக்கா?
ஏண்டா, ஒரு ஆடவனுக்கு ஒரு பெண் பார்த்து கல்யாணம் செய்து அவங்க ரெண்டு பேரும் கூடி குழாவி இன்ப சுகத்தில் ஒரு குழந்தையான பிறந்து அந்த குழந்தையானது அஞ்சு வயசு ஆன உடனே தெருவில் புள்ளுவோட போய் உயிரை கலந்துக்கிட்டு விளையாடுற வரைக்கும் சொல்லிருக்கான். மேல இருக்கா கேளவன.